மா எழுப்புமா எல்லாரும். ஏன்னா இந்த மார்கழி மாசத்துல நம்ம இந்த அதிகாலை பொழுதுல மும்மூர்த்தி எல்லாம் அந்த சுவாமி மும்மூர்த்தியை பாருங்க. சிவபெருமான், நாராயணன், படைக்கும் கர்த்தா பிரம்மா எல்லோரும் மேடையில ஒரு முக்காட்சி மூன்று தெய்வங்களை காட்சி அளிக்கிறாங்க. இது எழுந்து கண்ணால பார்த்தாலும் நம்மளுக்கு ஒரு புண்ணியம் தான். இந்த மார்கழி மாதத்துல எல்லாம் தூங்கலாம், எழுந்து பாருங்கம்மா. ஒரு அற்புதமான காட்சி இது.
சாமி சாமி சாமி, ஒரு பெண்ணாக பிறந்தவள் பாடு துயரத்தையும் துன்பத்தையும் பாருங்கள் சுவாமி, பாருங்கள். ஆண்டவா, உங்க மும்மூர்த்திகளை அழைத்தேன் என்னுடைய சக்தியினால். கணவனை நினைத்து வாழ்ந்தது உண்மையானால், நான் கற்பனை தவறாமல் வாழ்ந்தது உண்மையானால், சுவாமி உரைத்த பிரகாரம் நீங்கள் அனைவரும் என்னுடைய கட்டுப்பாடு நின்று எனக்காகவே அமர்ந்து கொண்டிருக்கின்றாயே சுவாமி.
பட முடியாதி நித்துயரும் நான் பட்டதெல்லாம் போதும் போதும், என் பயம் தீர்ந்தது உடலாவி எல்லாம் எடுத்துக்கொண்டு எனக்களிப்பாய் தில்லைவாழ் நடராஜனே, தில்லைவாழ் நடராஜனே, தில்லைவாழ் நடராஜனே, தில்லைவாழ் நடராஜனே.
கண்ணில்லையோ மனமில்லையோ இறைவா, கலங்கும் நிலை மாற வழியில்லையோ.
இல்லையோ இல்லையோ இறைவா, கலங்கும் நிலை மாற வழி இல்லையோ.
சுவாமி ஆண்டவா, ஆண்டவா, என்னமோ கடலாகி இடி மின்னல் புயலாகி,
என்னமும் கடலாகி இடி மின்னல் புயலாகி,
என்னமோ கடலாகி இடி மின்னல் புயலாகி, மங்கள வாழ்வு பறிபோனது, மங்கள வாழ்வு பறிபோனது.
கண்ணில்லையோ மனமில்லையோ இறைவா,
இறைவா
எப்பிழை செய்தாலும் அப்பிழை பொறுத்தின் எப்பிழை செய்தாலும் அப்பிழை பொறுத்தின் அருளதை புரிவீர்
செய்தாலும் அப்பிழை பொறுத்து எப்பிழை செய்தால் அருளதை புரிவீர் ஐயா, அருளதை புரிவீர் இறைவா, இறைவா.
இறைவா. கண்ணில்லையோ மனமில்லையோ இறைவா. ஆ
சுவாமி, ராஜா, சுவாமி, மும்மூர்த்திகளோ யம தர்மராஜரோ நாரத மகா முனிவரோ நீங்கள் அனைவருமே பெண்ணே சௌந்தரவல்லி தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா என்று என்னை வாழ்த்தீர்களே. ஆனா என் கணவரை பார்த்தாயா? ஒரு பாவத்தையும் அறியாத என் கணவர் அடியாளமாக இப்படி மாண்டு மடிந்து கிடக்கின்றாரே. சுவாமி, நான் யாருக்கு என்ன பாவத்தை செய்தேன் என்று எனக்கு இந்த தண்டனையை கொடுக்க வேண்டும். உங்களை பார்க்கின்ற பொழுது எப்படி இருக்கிறது? கணவன் மனைவி இருவரும் தம்பதியாராக நிற்கின்றார். ஏனா கணவன் மாண்ட பிறகு நான் பூவெடுத்து பொட்டெடுத்து பூத்து மஞ்சள் இருந்து கட்டிய மாங்கல்யத்தை இழந்து நான் வெள்ள சேலை அணிந்து நாடமங்களியா வாழ வேண்டும். ஆண்டவா, வேண்டாம் சுவாமி, நான் பட்டதெல்லாம் போதும். உங்களை சந்தித்த பொழுதெல்லாம் என மங்களமாக வாழ்த்தினீர்களே, ஆனா மாண்டு கிடக்கின்றாரே என் கணவர். சுவாமி, உங்களை கரம் நீட்டி வணங்குகிறேன். என் கணவருக்கு உயிரை கொடுங்கள் சுவாமி, உயிரை கொடுங்கள்.
சத்தியலோகத்தை ஆளக்கூடியவரே நான்முக தேவரே சரஸ்வதி அம்மா, அம்மா என் கணவருக்கு உயிரை கொடுங்கள் அம்மா, எனக்கு உயிரை கொடுங்கள் தாய், எனக்கு மாங்கல்ய பாக்கியத்தை கொடுங்கள், எனக்கு தாலி பாக்கியத்தை கொடுங்கள். ஏன் மௌனமாக இருக்கிறாய்? எதற்காக அமைதியாக இருக்கிறாய்? காலமெல்லாம் கணவனை இழந்து அமகலியாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாயா? ஆண்டவா, மா மகேஸ்வரா, உலகை காக்க பரம்பொருளே, ஆதி அந்த வெள்ளம் அருட்பெரும் ஜோதியே, என் நிலையப்பா அம்மா உமையவளே உமா மகேஸ்வரி தாயே, ஒரு பெண்ணாக பிறந்தவள் பூலோகத்தில் குறை தீர வேண்டும் என்றால் உன்னையே நினைத்து அம்மா நான் பூவோடு பொட்டோடு பூசு மஞ்சளோடு கட்டிய மாங்கல்ய பாக்கியத்தோடு தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும். என் கணவருக்கு எந்த ஒரு ஆபத்து நேரக்கூடாது. என் குடும்பம் சந்தோஷமா இருக்க வேண்டும். என் பிள்ளைங்க சந்தோஷமா இருக்க வேண்டும். அப்படி என்று ஒண்ணு மடியேந்தி பிச்சை கேட்பார்களே தாயே. அம்மா, நானும் ஒரு சாதாரண பெண் தானே தாயே, எனக்கு மாங்கல்ய பாக்கியத்தை கொடு அம்மா, மாங்கல்ய பாக்கியத்தை கொடு தாயே. ஏன் இப்படி மௌனமாக இருக்கின்றாய்? என்னுடைய கண்ணீரை துடைக்க மாட்டீர்களா? என் கவலையை தீர்க்க மாட்டீர்களா? கண்ணா கார்மேகவண்ணா கமல கண்ணா, இறைவா கோவிந்தா நாராயணா, கூப்பிட்ட குரலுக்கு குரல் கொடுப்பாயே ஆண்டவா. உன் அருளால் பிறந்தவள், உனக்காக வாழ்ந்தவள், உனக்காக தானே இந்த பாவி நான் தொண்டுகள் செய்து கொண்டிருந்தேன். எதற்கு எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்து என் வாழ்க்கையை அழிக்க வேண்டும்? என்ன நான் பாவத்தை செய்தேன்? உனக்காகவே நான் கண்ணிகா மடம் ஏற்படுத்தி உன்னையே அனுதினமும் தொழுது கொண்டிருந்தேனே. நான் செய்த பூஜை உனக்கு ஏறவில்லையா? ஏறவில்லையா? ஏழு மலையை நாடி வருகிறார்களே, ஏழு மலையானே வெங்கடாஜலபதியே, எனக்கு மாங்கல்ய பாக்கியத்தை கொடுக்க கூடாதா? ஒவ்வொரு பெண்களும் திருப்பதி சென்று அந்த குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், என் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், என் கணவர் நன்றாக இருக்க வேண்டும். திருமணமான நாளே உன்னுடைய ஆழத்திற்கு வந்து மாங்கலியத்தை செலுத்தி விட்டு வருகிறார்களே, இப்பொழுது நான் தாலி அறுத்த பாடி இருக்கிறேன் ஆண்டவா. தாயே, லட்சுமி கடாட்சமாய் இருக்க வேண்டும் ஒவ்வொரு வீட்டிலும் என்று உரைப்பார்களே.
குங்குமத்தை இழக்கவா, குந்தல் வளம் கலைக்கவா, மஞ்சளை நான் இழக்கவா, மாங்கல்ய நான் அறுக்கவா, குங்குமத்தை இழக்கவா.
மாங்கல்யத்தை ஐயோ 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 ஐயோ, என்னங்க
நாளும் நடந்ததென்பார், நடந்த கதை முடிந்ததென்பார்.
கண்விழித்து பாருங்க, கண்விழித்து பாருங்க.
தாளும் நடந்ததென்பார், நடந்த கதை முடிந்ததென்பார். உற்றாரும் உறவாரும் உற்றாரும் உறவாரும் உதவா சகுனம் என்பார்.
ஆண்டவா,
என்ன சொல்லி குங்குமம் வைப்பே, நான் எதை எண்ணி பூவை முடிப்பே, குங்குமத்தை இழக்கவா.
இனி நான் எதை வச்சு ஆண்டவா, தாயே,
கொண்டவரை நான் இழந்து கோலங்கொண்டு நிற்கையிலே,
நிற்கின்றனே தெய்வமே. ஆண்டவா,
கொண்டவரை நான் இழந்து கோலங்கொண்டு நிற்கையிலே, வாழ வைத்த ஐயா என்னை மறந்து சென்றாரே, வாழ வைத்த ஐயா என்னை மறந்து சென்றாரே. என்ன சொல்லி குங்குமம் வைப்பே, நான் எதை எண்ணி பூவை முடிப்பே, குங்குமத்தை இழக்கவா, உந்தல் வளம் கலைக்கவா, மஞ்சளையும் இழக்கவா, மாங்கல்யம் நான் அறுக்கவா, குங்குமத்தை இழக்கவா.
ஆண்டவா, ஆண்டவா, ஒரு பெண்ணாக பிறந்தவள் பெற்றெடுத்த தந்தை இறந்துவிட்ட செய்தியை எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்றார் அப்பா என்று மூன்று எடுத்து அந்த தந்தை பெற்றெடுத்த பிள்ளைங்களுக்காக, தொட்டு தாலி கட்டிய மனைவிக்காக காற்றிலும் மேற்றிலும் கல்லிலும் முள்ளிலும் மழை என்று பாராமல், வெயில் என்று பாராமல், குளிர் என்று பாராமல் தாலி கட்டிய மனைவி நலமோடு இருக்க வேண்டும், பெற்றெடுத்த பிள்ளைகள் நலமோடு இருக்க வேண்டும் என்று உழைத்து உழைத்து ஓடா தேர்ந்து போகக்கூடியவன் தந்தை. அந்த தந்தை இழந்த செய்தியை எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்றால், இந்த அங்கமாகப்பட்டது நூறு ஊசி போட்டால் எவ்வளவு வலி எடுக்குமோ அது போல் வலி எடுக்கும். அப்பொழுதே தெரிந்து கொள்ளலாம். ஐயோ, என்னை பெற்றெடுத்த தந்தைக்கு என்ன ஆச்சு?
என்னுடைய அப்பாக்கு என்ன ஆனதோ? இந்த அங்க பசியை தீர்க்க காடு என்று மேடு என்று பாராமல் உழைத்து உழைத்து ஓடா போனவரு என் தந்தை இருந்து விட்டாரு. அப்படி என்று ஒவ்வொரு ஆண்களும் பெண்களும் தந்தை இறந்து விட்ட செய்தியை நாம் தெரிந்து கொள்ளலாம். அதே தாய் இருந்து விட்ட செய்தி எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்றால், இந்த இரண்டு மார்பு வழியாட வழி எடுக்கும். ஏனென்றால் ஐயிரண்டு திங்களாக அங்கமெல்லாம் நொந்து ஆராட்டி சீராட்டி நமக்காக தங்க தொட்டினில் தாளாட்டி வெள்ளை கிண்ணத்தில் அமிர்து விட்டு தாய்ப்பாலை கொடுக்கின்றார். மார் மீதும் மணி மீதும் தோல் மீதும் துடை மீதும் நம்மளை எடுத்து ஈ கடிக்காமல் எறும்பு கடிக்காமல் பள்ளிக்கு முன்னே விட்டு பின் நின்று அழகு பார்ப்பாள் தாய். அந்த தாய் இருந்துவிட்ட செய்தியை ஒவ்வொரு பெண்களும் எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்றால் இந்த மார்பு இரண்டு வழியான வழி எடுக்கும், அப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். அம்மா என்னை பெற்ற தாயோ உனக்கு என்ன ஆனதடி அம்மா, ஏது ஆனதோ அப்படி என்று அந்த பெண்ணா பிறந்தவள் தாயினுடைய இல்லத்திற்கு வருகின்ற பொழுது எதிரே வரக்கூடிய ஒரு பெண் உரைப்பாள், அம்மா உன்னை பெற்ற தாய் இருந்து கிடக்கிறாள் அம்மா. அம்மா என்னை பெற்றவளே, நான் என்னம்மா பாவத்தை செஞ்சேன்? எங்களை தாய் இல்லாத பிள்ளையா சொல்லுவார்களே அம்மா, எங்களை பாதியில விட்டுட்டு போறிய தாயா என்று அந்த பெண்ணாக பிறந்தவள் அங்கேயே கீழே விழுது அழுது புரண்டு காலு மேட்டிலும் தலைமேட்டிலும் உக்காந்து அழத எங்களுக்கு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார்கள் தாயே. அம்மா நானா பிறந்திருந்தா நான் உனக்கு கூட உடைத்து கொல்லி வைப்பேன் தாயே, நான் பெண்ணா பிறந்துட்டேன் அம்மா. இந்த பாவிக்கு கொல்லி வைக்க கொடுப்பட கொடுக்கவில்லையே தாயே. ஆகையால் தான் ஒவ்வொரு பெண்களுமே அந்த கொல்லி பந்தத்தை எடுத்து மூன்று முறை வலம் வருகிறார்கள். எனக்கு அந்த பாக்கியத்தையாவது கொடுத்திருக்கிறாயே தாயே. உன் வயிற்றில் பிறந்த பாவி நான் கலங்கி நிற்கிறேன் அம்மா. அதே உடன் பிறந்த அண்ணன் தம்பி இருந்து விட்ட செய்தி எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்றார், இந்த தோள்பட்டையாக பட்டது அருந்து கீழே விழுந்து விடும் போல் வழியான வழி எடுக்கும். ஏனென்றால் தோளுக்கு மேல் வளர்ந்து விட்டா தோயன் என்று உரைப்பார்கள் அம்மா. நம்மளை பெற்றெடுத்த தாய் தந்தை இருவரை இருந்த பிறகு நமக்கு தாய் தந்தை அண்ணன் தம்பி அத்தனையும் கூட பிறந்த அண்ணன் தானம்மா. ஐயோ அண்ணா, எனக்கு தாய் வீட்டு சீரு நீ தானே அண்ணா கிடைக்கணும். எனக்கு யார் அண்ணா இருக்காங்க? என் தாய் இல்லாத குறைய தீர்த்தவனே அண்ணா. அதே அந்த பெண்ணாக பிறந்தவள் இருந்த பிறகு அந்த பெண்ணுக்கு தாய் தந்தை இல்லாத பொழுது அந்த தாய் வீட்டு கோடி எப்பொழுது வரும் என்று அந்த பிணம் ஏங்கி கொண்டிருக்கும். ஐயோ, என் தாத்தா பாட்டி வராங்க, என் சொந்த பந்த வராங்க, என் அக்கா தங்கச்சி வராங்க. ஆனா இந்த கடைசி நேரத்தில் எனக்கு தாய் வீட்டு கோடி அண்ணன் எப்ப கொண்டு வருவாரா
பேசாதீங்கண்ணா.
அப்படி என்று அந்த பிணமாகப்பட்டது ஏங்கி கொண்டிருக்கு மாமா. இதை பாருங்கள் தாயே. உண்ணாமந்திர கிராமத்தில் வாழக்கூடிய பெண்களே, நீங்க யாருன்னா அண்ணன் தம்பி கிட்ட சண்டை போட்டிருந்தா அவங்க கிட்ட பேசாத இருக்காதீங்கம்மா. நீங்க யாரும் பேசாத இருக்க கூடாது தாயே. நம்மளுக்கு அண்ணன் தாமா தாய் தந்த. நான் ஒண்ணி மரமா ஆடுகிறேன் அம்மா. என் நிலைமை உங்களுக்கு வரக்கூடாது தாயே. நான் பட துயரம் உனக்கு வரக்கூடாது அம்மா. அம்மா, தீபாவளி சீரு பெண்களுக்கு சீருன்னு கொடுக்கறது நம்மளுக்கு யாரு அண்ணன் தானம்மா. அம்மா, அந்த குடும்பத்திற்கு அண்ணியாக வாக்கப்பட்டு வந்த தெய்வங்களே, ஐயோ நம்ம நாத்திர சண்டைனா இங்க வர, எந்த நேரம் பார்த்தாலும் அங்க வந்து இங்க இருக்கக்கூடிய பொருளை வாங்கிக்கின்னு போறான்னு நினைக்காதுங்க அம்மா. உங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சி இருந்தா நீங்க கொடுத்து உதவ மாட்டீங்களா? யாரும் அண்ணன் தம்பி கிட்ட சண்டை போடாதீங்கம்மா. பிறந்தவ வயிறு எரிச்சா குடும்பமே கொலை நாசன்னு சொல்லுவாங்கம்மா. அதே தொட்டு தாலி கட்டிய கணவன் இறக்க போகிற செய்தியை ஒரு ஒவ்வொரு பெண்களை எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்றால், இந்த முகத்தில் இருக்கக்கூடிய மஞ்சள் கருகிவிடும், நெத்தியில் இருக்கக்கூடிய குங்குமாகப்பட்டது வேர்வில் அடைந்துவிடும், கூந்தலில் இருக்கக்கூடிய மலராகப்பட்டது கருகிவிடும். ஐயோ, நம்ம அப்பொழுதே தெரிந்து கொள்ளலாம் நம்ம கணவருக்கு என்னவாக போகுது, நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன் என்று நினைத்த பொழுது என் கணவன் மாண்டு கிடப்பாரா? ஐயோ என் ராஜா, என் ராஜா போனாளா?
நீ மாண்டு விட்டாயா? இந்த மண்ணில் நீ மடிந்து விட்டாயா? இந்த பாவி நான் கலங்கி நிற்கிறேனே, எனக்கு என்ன யார் இருக்காங்க? என்ன பாதியில விட்டுட்டு போற என் துறையே. எத்தனையோ பெண்கள் கணவனை இழந்த பெண்கள் அந்த பிள்ளைகளை வைத்துக் கொண்டு துன்பத்திலும் துயரத்திலும் படிக்க வைக்க முடியாத காட்டிலும் மேட்டிலும் கல்லிலும் முள்ளிலும் பெற்றெடுத்த பிள்ளைகளை காக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் கணவனே நினைத்து ஆடுகிறார்களே. எத்தனையோ பெண்கள் வாழ்ந்தோம் வாயா வெட்டியா நிற்கிறார்களே. அம்மா, என் கதி யாருக்கு வரக்கூடாது தாயி. நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவி அம்மா, நான் அக்கா தங்கச்சி இல்லாத பாவி அம்மா, நான் பாவப்பட்ட பிறவி அம்மா, நான் பாவப்பட்ட பிறவி அம்மா. ஆண்டவா.